வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் சற்று வித்தியாசமானவர். ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலன்களை கணக்கெடுத்து முழுமையாக தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர். உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் செயல்களையும் கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடியவர் சனி பகவான். வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று மாலை நான்கு ஐம்பத்தி மூன்று மணிக்கு கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் சனி பகவான். கடந்த இரண்டரை வருட காலமாக சரவீடான மகராசியில் உட்கார்ந்து எல்லோரையும் சங்கடப்படுத்தி சஞ்சலப்படுத்தி பார்த்தார் சனி பகவான். காலபுருஷ தத்துவப்படி கர்மஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் இருந்து கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு கர்மாவிற்கு தகுந்தாற்போல பலாபலன்களை தந்தார். இப்போது சனி பகவான் அவரது மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்தில் மனதிற்கு பிடித்த லாப வீட்டில் அமர்கிறார். ஆகவே அனைவருக்கும் அனைத்து ராசியினருக்கும் பாரபட்சமின்றி யோக பலன்களை அள்ளி வீசுவார். இதுவரையிலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு கெடுபிடியுடன் பலன் தந்த சனி பகவான் இப்போது கண்ணீர் சிந்தி கதறுபவர்களை எல்லாம் கரையேற்ற மனம் கரைந்து வருகிறார். இனி தனி மனித வருமானம் உயரும், மக்கள் மனதில் இருந்த பயம் விலகும், உழைத்து முன்னேற வேண்டும் என்ற ஆசை வளரும், சொந்த தொழில் தொடங்குவோர்கள் அதிகம் ஆவார்கள். எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு நடத்தின இந்த தொழிலை, இந்த கடையை நான் இன்னும் பெருசா எடுத்து நடத்தலாம் இருக்கேன் என்று சிலர் குடும்ப தொழிலில் நுழைந்து பெரிய வளர்ச்சியை காண வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் மேசத்தை பார்ப்பதால் தலை சம்பந்தமான நோய்கள் அதிகமாகும். சிம்மத்தை சனி பார்ப்பதால் குறை பிரசவம் அதிகமாகும், ஆண் குழந்தை பிறப்பு உயரும். விருச்சகத்தை சனி பார்ப்பதால் மக்களிடையே சேமிப்பு அதிகரிக்கும், இளைஞர்களை விட முதியோர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும். மொத்தத்தில் கும்பச்சனி மக்கள் மனதில் குதூகலத்தையும் தெளிவையும் தருவதுடன் வருங்காலத்திற்கான வழியையும் காட்டிக் கொடுப்பதாக அமையும். துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவான் இப்போது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டங்களில் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் நல்லதே நடக்கும். சனி ஆட்சி பெற்று வலுவடைவதால் யோக பலன்கள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலை சீராகும். குடும்பத்தினருடன் அமர்ந்து சிரித்து பேசி மகிழக்கூடிய இனிய நிலை உருவாகும்.
பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். பண வரவு அதிகரிக்கும். வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் கோலாகலமாக செய்வீர்கள். கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள் விலகும். சந்தோஷம் பெருகும். பிள்ளை வரம் எதிர்பார்க்கும் அன்பர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்றாலும் கர்ப்பிணிகள் தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சாலைகளை கடக்கும்போது நிதானம் தேவை. அலைபேசியை அதிக நேரம் பயன்படுத்த வேண்டாம். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுங்கள். அவர்கள் யாருடன் பழகுகிறார்கள், அவர்களின் நண்பர்கள் யார் என்பதை அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் உங்கள் உள்மனதில் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். யோகா, தியானம் மூலம் சரி செய்து கொள்ளுங்கள். இனி ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். வாகன வசதிகள் பெருகும். சனி பகவான் உங்களின் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. கண்ணை அவ்வப்போது பரிசோதித்துக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடும். சனி பகவான் உங்களின் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவிக்கு கை கால் வலி, மரத்து போகுதல், மறதி வரக்கூடும். சனி பகவான் உங்களின் லாப வீட்டை பார்ப்பதால் நெடுநாட்களாக வராமல் இருந்த பணமெல்லாம் இனி கைக்கு வரும். உங்கள் தனாதிபதியும் சப்தமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் திடீர் பண வரவு உண்டு. அரசு அதிகாரிகள் உதவுவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் திடீர் திருப்பம் உண்டாகும். சொத்து வாங்குவது, விற்பதில் இருந்த தடைகள் நீங்கி சாதகமான சூழ்நிலை அமையும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். புது டிசைனில் ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்புகள் வரும். உங்கள் மூன்றாம் மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியும் குரு பகவானின் பூராட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டங்களில் முயற்சிகள் பலிதமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். கடன் பிரச்சனைகள் தீரும் என்றாலும் விபத்து, வீண் சந்தேகம், இனந்தெரியாத கவலைகள், மறைமுக எதிர்ப்புகள், வீண் பழிகள் வந்து செல்லும்.
இல்லத்தரசிகளே, குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். கணவர் உங்களின் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். மாமியார் மாமனார் உங்கள் பெருமைகளை பேசுவார்கள். அலுவலகம் செல்லும் பெண்களே, வேலை சுமை மன உளைச்சலிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரிகளுக்கு பற்று வரவு உயரும். இனி சரக்குகள் விற்று தீரும். வேலையாட்கள் இனி உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவார்கள். கூட்டுத் தொழிலில் புதிய பங்குதாரர்கள் அறிமுகம் ஆவார்கள். விளம்பரத்தை பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்துவீர்கள். விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி கடல்வாழ் உயிரினங்களால் ஆதாயம் உண்டு. புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு குறையும். உங்களின் திறமையைக் கண்டு அதிகாரிகள் வியப்பார்கள். சக ஊழியர்களும் உங்களின் செல்வாக்கை நினைத்து நட்புறவாடுவார்கள். கேட்ட இடத்திற்கே இடமாற்றம் கிடைக்கும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். கணினித்துறையினருக்கு வெளிநாட்டில் ஒப்பந்த அடிப்படையில் பணிகள் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி குழப்பங்கள் தடுமாற்றங்களிலிருந்து விடுவிப்பதுடன் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கையும் தருவதாக அமையும். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி புண்ணிய சனிகாலம் என்பதால் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் இருக்கும் பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் மிகுதியான நன்மைகளை பெறலாம். திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வந்தால் வாழ்க்கை மேன்மையுறும். மேலும் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ துர்க்கை ஆகியோரை தினமும் வழிபட்டு வருவது நல்லது. விசேஷ நாட்களில் வெள்ளி விளக்கில் தாமரை தண்டு திரியிட்டு நெய் விளக்கேற்றி வந்தால் சகல நன்மைகளும் பெறலாம். சனி பகவான் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மையில் சனி பகவான் நம் கர்ம வினைகளை கழிக்க உதவும் கிரகமூர்த்தி. நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை கீழே போகச் செய்ய மாட்டார். நன்கு கவனித்து பார்த்தால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாசாங்கு செய்யாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுமே சனியின் ஆட்சி வீடுகள். அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்கணங்களில் ஆட்சி பெறும் கிரகம் சனி மட்டுமே. துலாம் ராசியில் உச்சமடையும் இவர் மேச ராசியில் நீசமடைகிறார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலரும் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சனி பகவானின் திருவருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு.
விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள ஊர் கல்பட்டு. இங்கு அருளும் சாந்த சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திர நாளில் வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். வாழ்வில் வளம் பெருகும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திர நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவுங்கள். தடைகள் நீங்கி நல்லது நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.